அல்லாஹ் அக்பர் தக்பீரை கட்டும் பொழுது தக்பீரை கட்டுறார், நினைச்சு தக்பீரை கட்டுறார். இப்ப அவருடைய எண்ணம் உள்ளத்துல, அவருடைய உள்ளத்துல அப்படி ஆழ பதிந்திருக்க வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னால், அவர் தன்னுடைய ரப்போடு முனாஜாத் செய்ய போறார். முனாஜாத்னா என்ன? இரகசியமாக உரையாடப் போகிறார், இரகசியமாக பேச போகிறார், தன்னுடைய இறைவனிடம் தன்னுடைய சுமைகளை இறக்கி வைக்கப் போகிறார், தன்னுடைய ரப்பிடம் தன்னுடைய தேவைகளை முறையிடப் போகிறார். யாரும் அறியாத நிலையில், யாரும் அறியாத நிலையில் தன்னுடைய ரப்போடு ஒரு அடியான் பேசுகிற, தனித்திருக்கிற ஒரு நிலைதான் இந்த தொழுகை. அது முடியும் என்று அவன் நினைக்க மாட்டான். நேசத்துக்குரிய ஒருவரோடு ஒருவர் பேசுகிற பொழுது இன்னும் அந்த இரவு நீளாதா என்று நினைப்பார்கள், இன்னும் அந்த பொழுதுகள் நீளாதா என்று நினைப்பார்கள். இப்படி ரப்பை நேசிக்கிற ஒரு மனிதன் தொழுகையில் அப்படியே திளைத்திருப்பதில், ரப்போடு உரையாடுவதில், இரகசியமாக பேசுவதில் அவன் இன்பம் கண்டு அதில் மாத்திரம் தன்னுடைய கவனங்களை குவித்து தொழுகிற தொழுகைதான் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தொழுகை. அதுதான் உயிரோட்டமான தொழுகை, அதுதான் வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய தொழுகை, அதுதான் ஆன்மாவை பக்குவப்படுத்தக்கூடிய தொழுகை, அதுதான் மனிதனுடைய கல்வை பரிசுத்தப்படுத்தக்கூடிய தொழுகை. இந்த தொழுகை தான் ஒரு மனிதன் தொழ வேண்டும்.